நீங்கள் ராதா செல்வி வந்து என் மக மாதிரி. அது எனக்கு அது ஒரே ஒரு வேண்டுகோள். அதுக்கிட்ட நீ பிறந்தது கந்தர்வக்கோட்டை, ராசப்பா கந்தர்வக்கோட்டையில் தான் முழுக்கல் சட்டை போட்டுக்கிட்டு திரிவார். அவங்க அம்மா நாடகத்தில் டான்ஸாக நடிச்சிச்சு. ஒரு பெட்டி ட்ரெங்கு பெட்டி, அப்போ ட்ரெங்கு பெட்டின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த பொட்டியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு புருஷன் முண்டாட்டியும் அந்த இந்திரா நகருக்கு வருவாங்க. நாங்கள் பார்ப்போம்.
இப்பொழுது
நமது ராஜ நடிகை சுகணேஸ்வரி என்ற சக்தி பாரதிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எங்கே பார்ப்போன எடுத்து புடியா வரிசையா புடி
கையில இருக்கு, கையில இருக்கு, கையில இருக்கு.
வாங்க. எங்க யூடியூப்காரர் இருக்காரா?
ஆ, முதல்ல போட்டோ எடுங்க. சில்லு சில்லு அடிக்க.
சிறந்த ஹார்மோனிஸ்டாக திகழ்கின்ற ஹார்மோனிஸ்ட் பின்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க பாடுற பாட்டை அப்படியே பாடணும், அதுதான் பின்பாட்டு. நம்ம டிஆர் மகாலிங்கத்துக்கு சண்முகசுந்தரங்க ஒருத்தர் தான் பாட முடியும். அது மாதிரி அவர் இப்போ நல்லா நான் பல மேடையில் பார்த்துருக்கேன், சிறந்த ஹார்மோனிஸ்ட்டு. அவருக்கு இப்பொழுது நினைவு பரிசும் சால்வை வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சிறந்த ஆல்ரவுண்டர். ஆரம்பத்திலெல்லாம் ஆல்ரவுண்டே இருக்காது, இப்போ தான் ஆல்ரவுண்டு. ஒரு சிறந்த ஆல்ரவுண்டரு, எங்களுக்கு மிகவும் வேண்டியவர். ஒரு வழியில் அது அவருக்கு தெரியும் என்னன்னு. அதாவது நீங்கள் மேலும் மேலும் வளரணும். உங்களை வாழ்த்தி இந்த நினைவு பரிசும் சால்வையும் வழங்கப்படுகிறது. அன்பு மகள் ராதா செல்வி அவர்களுக்கு. உனக்காக தான் அந்த நாடகம். எத்தனையோ தாள துவன்களை நான் பார்த்திருக்கிறேன். தாளம் மட்டும் போடுறதில்ல, அவர் டான்ஸ் ஆடுறாரு, சீனு அவரே கட்டிக்கிறாரு. ஒரு சிறந்த வயசான ஆளாக இருந்தாலும் சிறந்த உழைப்பாளி. அவரை வாழ்த்தி சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நீ குளிச்சாமியை பிடிக்க முடியாதுடா.
இங்கு வருகை தந்துள்ள கலைஞர்களுக்கு மதிப்பு மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா, ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா கந்தர்வக்கோட்டையை சேர்ந்த ஒன்றிய திமுக செயலாளர் அன்பு ஐயா, ஊராட்சி மன்ற தலைவர் பரமசிவம் ஐயா அவர்கள் குடும்பத்தாரின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் இங்கு வருகை தந்துள்ள கலைஞர்களுக்கு பொன்னாடை அணிவித்து
பரமசிவம்
நினைவு பரிசை வழங்குகிறார்கள்.
இந்த மங்களாக்கோவில் சிவபெருமான் வீரநாயகி அம்மனை முன்னிட்டு நாங்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து ஒரு இருபது ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் நாடகம், கரகாட்டம், படம் இதெல்லாம் பூமி மேலேயோ எது மேலேயோ நல்லாயே செஞ்சு கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு நிப்பாட்டியிருந்தோம். இந்த நாடகத்தையும் இந்த ஊர் மதிப்பையும் எடுத்து கொடுத்த நாரதரும் பப்புன்சார்களும் இப்போ இப்பொழுது பொன்னாவுடைய ஆர்வம் போல நடித்து இவர் பேரெடுத்தவர். எனக்கு ரொம்ப மரியாதையாக இருக்கிறது. இதை மீண்டும் மீண்டும் வருவதற்கு எப்பயுமே வாய்ப்பு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது ஒரு நாடகம். இந்த நாடகம் எப்படி வந்ததுன்னா, நானும் அருமை சகோதரி அன்பு மகள் ராதா செல்வியை பல முறை தொடர்பு கொண்டேன். அவருடைய தகப்பனார் ராஜப்பா அவர்கள் என்னுடைய நண்பர். அவரையும் தொடர்பு கொண்டு இந்த ஆடி வெள்ளிக்கு நாடகம் வைக்கணும்னு கேட்டேன். அப்பா எனக்கு ஆடி மாதம் முழுவதுமே எனக்கு தே தேதி இல்லைன்ட்டுருச்சு. சரின்ட்டு விட்டுட்டேன் நான். அதாவது ஆடி வெள்ளி மொதல் வெள்ளிக்கு நான் சொந்தமாக நாடகம் வைப்பேன், அப்புறம் கடைசி வெள்ளிக்கும் வைப்போம். சரின்னு விட்டுருக்கல. இடையில நம்ம ரங்கராஜ் வந்து ஒரு நாள் இது மாதிரி நாடகம் ஒன்று நின்று போச்சு, இதில் பெருங்குளூரில் இந்த ஆட்கள்லாம் இருக்காங்க, நீங்கள் வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் சரின்னு உடனே சொல்லிட்டு நோட்டீஸ் அடிக்க சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எங்கள் ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டு பேசி இந்த நாடகத்தை அமைச்சோம். நாடகத்தை அமைச்சத்துக்கு அதுலேருந்து மழை பெய்யுது. ஆனால் நாடகம் சாச்சு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாடகம் வைக்கிறோம். அந்த நாடகத்தை நடத்தி ஆகணுங்கிறதுல காலையில் தான் அந்த முடிவு பண்ணி இந்த பந்தலையே போட்டோம். இந்த ஊருக்காரங்க அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து இந்த கொட்டாயை போட்டு இப்போ உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு நிலைமையை உண்டு பண்ணியிருக்கிறது எங்கள் ஊருக்காரங்க. நான் ஒரு விஷயத்தை சொன்னோன்னா அது உண்மை உண்மையை எடுத்துக்கிட்டு செய்வாங்க, அதை கேட் கேட்டுக்குவாங்க. நான் நல்லதை தான் சொல்லுவேன், கெட்டதை சொல்ல மாட்டேன். கெட்டதை சொன்னாலும் அதை என்னை திருத்திக்குவாங்க, என்னை சொல்லி திருத்துவாங்க. நாடக உலகத்தில் நான் ரொம்ப அனுபவப்பட்டவன். நான் வந்து பொன்னமராவதி ஆறுமுகம், பொன்னமராவதி ஆறுமுகத்துக்கு விஜயராணி அமுதராணி தான் நடிக்கணும், அப்படி ஒரு நிலைமை. அது மாதிரி ஆர்வி உடையப்பா அவருக்கு வந்து கோவை சரளா தான் நடிக்கணும், ஜெயசரளா. அது மாதிரி இந்த மாதிரி நாடகத்தெல்லாம் நான் பார்த்தவன் சின்ன பிள்ளையிலேருந்து. நாங்கள் நாடகம் பார்க்க போகிறோன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு நூறு பேர் போவோம். அந்த நூறு பேரில் எனக்கிட்ட இப்போ பத்து பேர் கூட என்னோட இல்லை.
பாக்கி பேர் அவங்கவுங்க இறுதி காலத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த நாடகத்தினுடைய ஆசை தொடர்ந்து நடத்தணுங்கிறது என்னுடைய ஆசை. அது இப்போ நிறைவேறியிருக்கு. தொடர்ந்தும் நடத்துவேன். எனக்கு இந்த பெரிய நாயி நீண்ட ஆயிலை கொடுக்கும், கண்டிப்பாக நடத்துவேன். என் உயிர் உள்ள வரைக்கும் நடத்துவேன், கண்டிப்பாக அது நடக்கும். இந்த நாடக உலகத்தில் வந்து பல நாடகங்களை நான் இங்கே சும்மா அஞ்சு ஐநூறுரூவா, அதாவது காமராஜ் கண்ணம்மா அவங்களுக்கு வந்து கவரில் தான் சம்பளம் போட்டு கொடுப்பேன். என் ஆடி வெள்ளி மொத வெள்ளிக்கு ஐநூறு ஐநூறுரூவா. அது மாதிரி சத்தியமூர்த்தி கண்ணம்மா, அது மாதிரி ஆட்டூர் ஆறுமுகம் கண்ணம்மா, அது மாதிரி அடைச்சூர் முருகேசன் கண்ணம்மா, இப்படிப்பட்ட நாடகங்களை நடத்தினேன். இந்த நாடக உலகத்தில் நான் ரொம்ப வந்து அனுபவப்பட்டவன். அனுபவப்பட்டதோடு மட்டும் இல்லை, நாடக உலகத்தில் நடிக்கிற பெண்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கடைசி காலத்தில் அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு போகிறாங்கிறத நான் சமீப காலத்தில் உணர்ந்தவன். அது நமது நண்பர் ராஜப்பாவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அவர் பெண்கள் இந்த நாடகத்தில் நடிச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு துணைங்கிறது ரொம்ப சிரமம். கடைசி காலத்தில் அவங்களுடைய சில பேருக்கு சில வாழ்க்கைகள் சரியாக அமையாததுனால சில கஷ்டப்பட்டாங்க. நான் சில பேருக்கு உதவியாக இருந்திருக்கிறேன். அது சில பேருக்கு எங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கே தெரியும். அவருடைய இறுதி காலத்துக்கு கூட நான் தான் உதவி பண்ணேன். அந்த மாதிரி நாடகத்தில் நடிக்கிற பெண்கள் சில நேரத்தில் சிரமப்படுறாங்க. அவங்க நல்ல துணைகளை தேடி, தம்பி சரவணன் அவர்கள் இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் ராதா செல்வி வந்து என் மக மாதிரி, அது எனக்கு அது ஒரே ஒரு வேண்டுகோள். அதுக்கிட்ட நீ பிறந்தது கந்தர்வகோட்டை, ராசப்பா கந்தர்வகோட்டையில் தான் முழுக்கள் சட்டை போட்டுக்கிட்டு திரிவார். அவங்க அம்மா நாடகத்தில் டான்ஸாக நடிச்சிச்சு. ஒரு பெட்டி ட்ரெங்கு பெட்டி, அப்போ ட்ரெங்கு பெட்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொட்டியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு புருஷன் பொண்டாட்டியும் அந்த இந்திரா நகருக்கு வருவாங்க, நாங்கள் பார்ப்போம். ஆனால் நீ வளர்ந்தது புதுக்கோட்டையாக இருக்கலாம், நீ பிறந்தது கந்தர்வகோட்டை. ஆகவே நீ பிறந்த ஊரையும் கொஞ்சம் பாருன்னு சொல்கிறேன். ஆகவே இந்த நாடக உலகத்திலே நீங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவன். ஏன்னா நான் இந்த நாடக உலகத்திலே சில பேர் கஷ்டப்பட்டதை நான் பார்த்தவன், அந்த கஷ்டத்திலே பங்கு கொண்டவன். ஆகவே இதை சொல்கிறேன். அருமை சகோதரி சக்தி பாரதி ஒரு சிறந்த நடிகர். சிறந்த நடிகர் மட்டும் சொல்லலை, ஒரு காலத்தில் கேஆர் விஜயா சினிமா கொடுத்த எப்படி நடித்தாங்களோ அதே சாயல், அதே உருவம். வருங்காலம் உங்களுக்கு நிறையா இருக்கும். நல்லா சிறப்பான ஒரு ராஜ நடிகையை வருவீங்க. அதுக்கு எங்கள் ஊரில் உங்களுக்கு பாராட்டுக்கள், மனமுவந்த வாழ்த்துக்கள். இது தொடர்ந்து மேலும் மேலும் புகழை அடைய வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது ஊர் சார்பாக நினைவு பரிசுகள், அதாவது வந்து இந்த நினைவு பரிசு என்னென்னா, இருங்க இருங்க இருங்க. நினைவு பரிசுன்னா என்னென்னா, இப்போ நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம், ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா வாங்குறாங்க, வாங்கிட்டு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். இந்த நினைவு பரிசு வீட்டில் கொண்ட வச்சுட்டு அவங்க பார்க்குறப்பெல்லாம் இந்த ஊரில் நடித்தோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வரும். அவங்களுக்கு பிறகும் அவங்க இன்னும் நாள் நீண்ட நாள் வாழணும். அவங்களுக்கு பிறகும் இந்த நினைவு பரிசு அவங்க வீட்டில் இருக்கும். ஆனால் நான் அனுபவப்பட்டவன். நான் ஜனாதிபதி கிட்ட பரிசு வாங்கின சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்குன்னு. ஆனால் நான் பல பொறுப்புகளுக்கு வந்திருக்கிறேன், பல பொறுப்புகளில் இருந்திருக்கிறேன். ஆனால் அந்த ஜனாதிபதி பிரதிபா பட்டீல்கிட்ட வாங்கின பரிசு இன்னமும் என் வீட்டில் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு பின்னாடியே என் சந்ததிக்கு பின்னாடியே அந்த பரிசு இங்கே இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம தாத்தா வாங்கினார், நம்ம அப்பா வாங்கினார், ஜனாதிபதிக்கிட்ட அவார்டு அப்படிங்கிறது இருக்கும். இது எதுக்கு இதை நினச்சி தான் நான் எனக்கு கிடைச்ச பரிசு பரிசுக்காக இந்த பரிசுகளை அவர்களுக்கு அளிக்கிறேன். மனமுவந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது ராஜ நடிகை சுகனேஸ்வரி என்ற சக்தி பாரதிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எங்க பாப்பன எடுத்து புடியா வரிசையா இந்த புடி
கையில இருக்கு, கையில இருக்கு, கையில இருக்கு.
வாங்க. எங்க யூடியூப்காரர் இருக்காரா?
ஆ, அதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதையும் கையில அப்படியே போட்டு கையில விடு.
முதல்ல போட்டோ எடுங்க. சில்லு சில்லு அடிங்க.
எப்பா ஸ்டில்லு எடுத்துட்டா நம்மளுக்கு. அடுத்தது.
அடுத்தபடியாக நமது நாரதர் கழகப்பிரியர் கீதப்பிரியன். அதாவது நாடக உலகத்தில் மன்றம், அதாவது நடிகர்களுக்கு இவருக்கு, அதாவது நாரதருக்கு மன்றம் வச்சது முத்தப்பா தான்.
மைக்கு மேல தெரியும்.
ஆனால் முத்தப்பா கிட்ட சொற்போர் இருக்கும் நிறையா. ஆனால் கீதப்பிரியன்னு பேர் வச்சுருக்காங்கல்ல, அது உண்மையே தகுந்த பேர். உண்மையிலேயே அவர் ஒரு பெரிய நடிகர் மட்டும் இல்லை, பெரிய பாட்டுக்கு பிறந்தவர். அப்படிப்பட்ட பாட்டு எங்களெல்லாம் சொக்கிருச்சு. அவர் இன்னும் நிறையா பாடுவார், ஆனால் நேரம் பத்தலை. அவர் புகழ் மேலும் மேலும் வாழ்க வாழ்த்தி அவருக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இந்தாங்க இந்தாங்க.
சிறந்த ஹார்மோனிஸ்டாக திகழ்கின்ற ஹார்மோனிஸ்ட் பின்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க பாடுற பாட்டை அப்படியே பாடணும், அதுதான் பின்பாட்டு. நம்ம டிஆர் மகாலிங்கத்துக்கு சண்முகசுந்தரம் ஒருத்தர் தான் பாட முடியும். அது மாதிரி அவர் இப்போ நல்லா நான் பல மேடையில் பார்த்துருக்கேன், சிறந்த ஹார்மோனிஸ்ட்டு. அவருக்கு இப்பொழுது நினைவு பரிசும் சால்வை வழங்கப்படுகிறது. எங்கப்பா
இரு வர இந்த வர்றேன். அது இருப்பா இது யார் இங்க கொண்டையா ஆளுக்கால எடுத்து
எடுத்து வையா, அடுத்து அடுத்து
கொஞ்சம் நின்று அடுத்து
சிறந்த மிருதங்க வித்துவான் திரு ஜெயராஜ் அவர்களுக்கு
அவர் யாரு?
தமிழ்நாட்டில் சிறந்த ஆல்ரவுண்டர். ஆரம்பத்திலெல்லாம் ஆல்ரவுண்டே இருக்காது, இப்போ தான் ஆல்ரவுண்டு. ஒரு சிறந்த ஆல்ரவுண்டரு, எங்களுக்கு மிகவும் வேண்டியவர். ஒரு வழியில் அது அவருக்கு தெரியும் என்னன்னு. அதாவது நீங்கள் மேலும் மேலும் வளரணும். உங்களை வாழ்த்தி இந்த நினைவு பரிசும் சால்வையும் வழங்கப்படுகிறது.
சால்வை கொடுப்பா, சால்வை.
சிரிப்பு நடிகராக நடித்த காரைக்குடியைச் சேர்ந்த தம்பி தன்ராஜ் அவர்கள்.
தன்ராஜ் சால்வை.
அன்பு மகள் ராதா செல்வி அவர்களுக்கு.
உனக்காக தான் அந்த நாடகம். எத்தனையோ தாள துவன்களை நான் பார்த்திருக்கிறேன். தாளம் மட்டும் போடுறதில்ல, அவர் டான்ஸ் ஆடுறாரு, சீனு அவரே கட்டிக்கிறாரு. ஒரு சிறந்த வயசான ஆளாக இருந்தாலும் சிறந்த உழைப்பாளி. அவரை வாழ்த்தி சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நீ குளிச்சாமியை பிடிக்க முடியாதுடா.
எங்க வேங்க நாடக அமைப்பாளர் சரி.
எம்ஆர்கே எம்ஆர்கே
ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அருமை தம்பி ஒன்றிய கவுன்சிலர் முருகேசன் அவர்களுக்கு,
வேட்டி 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 அவர் எம்ஆர்கே. ஏங்க இது எப்படிங்க சார்? ஏ அங்கே போஸ்டா குடியா ரெங்கராஜ் ரெங்கராஜ்
கொட்டகை அமைத்து கொடுத்த பந்தல் குமார் அவர்களுக்கு,
பெரிய வேட்டி கொடு.
இந்த நாடகம் நடப்பதற்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த நமது வேலாடிப்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக சாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அது
அவ்வளோதான். யாருக்கு பேருக்கு ரெண்டு இருக்கும். எல்லாரும் இருந்து பார்க்கணும். ஏன் நாடகம் ஏன் வைக்கிறோம்னா, முதல்ல கடைசியில் முடிகிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்பாங்க. அதுதான் அந்த நாடகத்தினுடைய முக்கிய நோக்கமே. ஆகவே நீங்கள் கடைசி வரைக்கும் இருந்து பார்க்கணும். அதாவது இது வரைக்கும் நாடகம் வச்ச இடத்துல பார்த்துருக்கீங்க, நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்க. கொட்டகை போட்டு சேர் போட்டு நாடகம் நடங்கி நடத்துனதில்லை. இந்த நாடகம் நடத்தணுங்கிறதுக்காகவே இந்த ஏற்பாட்டை பண்ணோம். ஊரில் இருக்கவங்க எல்லாரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுவும் பெண்கள் எல்லாம் காலையில் வந்து வேலை செஞ்சாங்க. ஒரு குழுவே இந்த பந்தலை போட்டு கொடுத்தோம். அதனால அந்த நாடகம் சிரமம் இல்லாமல் நடக்குது. விடிகிற வரைக்கும் இருந்த அந்த நாடகத்தை பார்த்து சிறப்பாக போகணும். கண்டிப்பாக நிச்சயமாக சித்திரை வருஷ பிறப்புக்கு இதே நாடகம் திருப்பி நடக்கும்னு சொல்லிக்கிறேன். இந்த தீவுங்களுக்கெல்லாம் இன்றைக்கே புக் பண்ணிடுவோம், அட்வான்ஸ் கொடுத்துருவோம்.
அவருக்கு மாதவன் மாதவன் அண்ணே. ஆ வணக்கம் மாதவன்.
அண்ணா நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க மேலே,
மாதன் வாங்க, நீங்கள் வாங்க மேடம்.
நீங்கள் வாங்க மேலே.
அப்போ தான் அண்ணன் இறங்கினேன். இன்றைக்கு சிறப்பாக முறையில் வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் அதுக்குரிய Mayakulam madhavan அவர்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டி சார்பாக
ஆமாம், அவருக்கு நாடகங்களை உலகமெல்லாம் ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய நமது அன்பு சேனல் அன்பு சகோதரர் Mayakulam madhavan அவர்களுக்கு நமது மங்களாகோவில் கிராமத்துடைய சார்பாகவும் ஒன்றிய கழக செயலாளர் அருமையனார் எம் பரமசிவம் அவர்களுடைய சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளாள விடுதி தலைவர்களுடைய சார்பாகவும் இங்கே அன்பு அண்ணன் மாயாகுளம் மாயவன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
இன்றைக்கு நாடக உலகத்தில் யார் யார் எப்படி நடிக்கிறாங்கிறதுக்கு யூடியூப் சேனல் தான்.
ஆ அதான் உண்மை.
அதை பார்த்துட்டு தான் நல்ல நடிகர் யார், நல்லா நடிக்காதவங்க யாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க தான் காரணம். ஆனால் இவர் வர்றாருன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் இவருக்கும் ஒரு நினைவு பரிசு கொடுத்துருப்பேன்.
ஓஹோ.
கண்டிப்பாக அடுத்த நாடகத்தில் உங்களையும் போய் சேர்த்து ஒரு நினைவு பரிசு உங்களுக்கு கொடுக்குறேன். மன்னிச்சுக்கோங்க. நல்லா சிறப்பாக அந்த யூடியூப்பை எல்லாருக்கும் ஒளிபரப்புங்க.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த பரமசிவம் ஐயா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தோர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை Mayakulam madhavan யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர்களை வரவேற்று அன்போடு உபசரித்து அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கிய இந்த மங்களாகோவில் வாழ் கிராம பொதுமக்களுக்கும் வருகை தந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இதனுடைய சிறப்புரை முன்னிலையாற்றி எங்களுக்கு விருந்தளித்து உபசரித்து கே நினைவு பரிசுகளை வழங்கிய திமுகவுடைய ஒன்றிய கழக செயலாளரும் வெள்ளாள விடுதி ஊராட்சி மன்ற தலைவருமான உயர்திரு ஐயா எம் பரமசிவம் குடும்பத்தார்களுக்கும் அதில் உறுதுணையாக இருந்த அன்பு நண்பர்களுக்கும் அற்புதமான முறையில் இந்த ஒளிபரப்பு அமைத்திருக்கிற மகிழ்ச்சிக்குரிய எம்ஆர்கே ஆடியோ சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் அதை பணிபுரியும் தோழர்களுக்கும் மேலும் அருமையினார் யூடியூப் சேனல் Mayakulam madhavan உள்ளிட்ட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாடகத்துடைய அமைப்பாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்கள் பெருங்களூரை சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பில் சிறந்த வணக்கங்களை கரகுவி தெரிவித்துக் கொடுத்துள்ளோம். எங்களது கலைப்பணியை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த டெக்கரேஷன் வந்து என்னுடைய வேலை தான். இருந்தாலும் இந்த ஊரில் உள்ள நண்பர்கள் தான் எனக்கு, நம்மள்ட்ட வேலை பார்க்குற பசங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. இது நம்மளுடைய வேலை, ஒன்றும் இதில். ரொம்ப நன்றி, வணக்கம்.